இரவு ஜெபம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஏசாயா ஐம்பத்தி நாலாவது அதிகாரம் பதினாலாவது வசனம். நீ நீதியினால் ஸ்திரப்பட்டிருப்பாய், கொடுமைக்கு தூரமாவாய், பயமில்லாதிருப்பாய், திகிலுக்கு தூரமாவாய், அது உன்னை அணுகுவதில்லை. எங்களை நேசிக்கிற நல்ல இயேசுவே, இந்த வார்த்தைகளுக்காய் கர்த்தருக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இயேசு சுவாமி, இந்த நாளிலும் ஆண்டவரே உம்முடைய சமூகம் எங்கள் முன்பாக கடந்து போனதற்காய் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. உம்முடைய பிரசன்னம் மகிமை எங்களை பின்னால் காத்ததற்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நீர் எங்கள் வலப்பக்கத்தில் இருந்தபடினால் நாங்கள் அசைக்கப்படாதபடி இருந்ததற்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, நீர் பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன் என்று சொல்லி எங்களை கைப்பிடித்து நடத்தினதற்காய் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஆண்டவரே, நீ வலப்பக்கத்தில் நிழலாக இருந்தபடினாலே உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இந்த நாளிலும் போக்கிலும் வரத்திலும் உம்முடைய கரம் எங்கள் மேல் இருந்ததற்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இந்த இரவு நேரத்தில் கர்த்தாவே, நாங்கள் அறிந்தும் அறியாமலும் செய்த எந்த பாவமாக இருந்தாலும் இன்னும் ஒரு விசை உம்முடைய ரத்தத்தினால கழுவி பரிசுத்தப்படுத்துங்கப்பா. அதிகாலை எழும்பி உம்மை பாடி மகிமைப்படுத்தி உம்முடைய வேத வசனத்தை தியானிக்க கர்த்தருடைய வசனம் பிரதிட்சமாய் வெளிப்பட கிருபை கொடுங்க இயேசு சுவாமி. காலை தோறும் உம்முடைய கிருபைகள் புதியவைகளாக இருக்கிறது. ஒவ்வொரு குடும்பத்தையும் உம்முடைய புதிய கிருபையினால் நிரப்பி நன்மையும் கிருபையும் தொடரும்படி செய்யுங்க இயேசு சுவாமி. இந்த நாளிலும் நீர் கொடுத்த வார்த்தையின்படியே ஜெபிக்கிற குடும்பங்கள் நீதியினால் ஸ்திரப்பட்டு இருக்கட்டும் இயேசு சுவாமி. ஆண்டவரே, ஒவ்வொரு காரியத்திலும் கர்த்தருக்கு பிரியமானதை செய்து நீதியினால் கட்டப்பட்ட குடும்பங்களாய் இருக்கும்படியாய், எல்லா கொடுமைக்கும் தூரமாகும்படியாய், பயமில்லாதபடிக்கு திகிலுக்கு தூரமாகும்படிக்கு, இப்படிப்பட்ட எல்லா சத்துருவின் கிரியைகள் குடும்பத்தை அணுகாதபடிக்கு ஆண்டவரே, அது உன்னை அணுகுவதில்லை என்று வாக்கு பண்ணியிருக்கீங்களப்பா. எந்த ஒரு துன்பமோ வேதனையோ போராட்டமோ பாடுகளோ மன கிளேசங்களோ மன வேதனைகளோ ஆண்டவரே ஸ்தோத்திரம்ப்பா. சத்துருவினால் வரும் பயங்கள், சத்துருவினால் வரும் திகில்கள் எல்லாவற்றுக்கும் விலக்கி பாதுகாத்துக் கொள்ளுங்க இயேசு சுவாமி. ஜெபிக்கிற குடும்பங்களை கர்த்தர் நீர் ஆசீர்வதிப்பீராக அப்பா. இந்த மாதம் நீங்கள் வாக்கு கொடுத்துருக்கீங்கப்பா, உன் துக்க நாட்கள் முடிந்து போகணும். இந்த டிசம்பர் மாதம் ஆண்டவரே எல்லா துக்க நாட்களையும் முடிந்து போக பண்ணுங்கப்பா. ஆண்டவரே, ஒவ்வொரு குடும்பத்தின் தேவைகளை சந்திங்கப்பா. என்ன காரியங்களுக்காக ஜெபிக்கிறாங்களோ நீங்கள் அற்புதங்களை செய்யுங்க, அடையாளத்தை செய்யுங்க, சாட்சிகளை எழுப்பி தாங்கப்பா. உங்களுடைய திருநாமம் மாத்திரமே மகிமைப்படட்டும். எல்லா துதியும் கனமும் மகிமையும் ஸ்தோத்திரமும் என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே செலுத்துகிறேன். ஆமேன்.